வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நேற்று நடந்த வாக்குப்பதிவு பற்றி தான் பேச போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக தமிழகத்தில் வரலாறு காணாத பல மாற்றங்களை நான் கவனித்தேன். கண்டிப்பாக நீங்களும் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக சென்னை மக்கள் தான் ஓட்டு போட வரமாட்டாங்க. ஆனால் இந்த தடவை ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடு முழுக்க பல கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கிராமம் கிராமமாக தேர்தலை புறக்கணித்தார்கள். பாமர மக்கள், அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். எங்களுக்கு அடிப்படை வசதிகள் நீங்கள் செய்து தர தராததால் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கண்ணியத்தோட கை நீட்டி காசு வாங்காமல் கண்ணியத்தோட கட்சிகளுக்கு சவால் விட்டு கட்சிகள்லாம் தன்னுடைய கிராமத்துக்குள்ளேயே நுழைய விடாமல் விரட்டி விட்டது. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் உட்பட காவல்துறை அதிகாரிகள் உட்பட அத்தனை பேரும் அந்த மக்கள்கிட்ட போய் தயவு செய்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சி கதற வச்சிட்டாங்க. உண்மையிலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றில் பொறிக்கி பொறித்து வைக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியங்க. மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் வாக்குப்பதிவாயிருக்கு. பல கிராம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கூண்டோட நாங்களாம் வந்து ஓட்டு போட வரமாட்டோம் அப்படின்னு. இது எனக்கு வந்து எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, இந்த தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை சரிதா நடித்த ஒரு படம். கண்டிப்பாக நீங்கள் அந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க தயவு செய்து அந்த படம் ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க அந்த தண்ணீர் தண்ணீர் அப்படின்ற படத்தை வந்து கண்டிப்பாக பார்த்தே தீரணும். ரொம்ப அருமையான படம் அது. அந்த படத்தில் கிராம மக்கள், அதாவது பாமர கிராம மக்கள் வந்து நாங்கள் எலெக்ஷனை வந்து பாய்காட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க அந்த படத்தில். அந்த மாதிரி தான் இந்த அப்பாவி கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள், பாய்காட் செய்திருக்கிறார்கள். அதில் இந்த வேங்கை வயல் மட்டும் சாயந்தரம் வரைக்கும் கொஞ்ச நேரம் நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சாயந்தரம் வந்து ஓட்டு போட்டாங்க போட்டிருக்கு. மற்ற இடம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரனூர் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஏ ஏனாதிபுரமாக அது ஊர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அந்த மக்கள் வந்து முன்கூட்டியே எனக்கு தெரியும் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை புறக்கணி புறக்கணிக்க போகிறாங்க அப்படின்னு. திருவள்ளூர் மாவட்டம், அதற்கு பிறகு தென்காசி, விருதுநகர் மாவட்டம், இப்படி பல ஊரில் வந்து தேர்தலை வந்து கிராமம் கிராமமாக புறக்கணித்திருக்கிறார்கள். அடுத்ததாக என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் உயிரோடு இருக்கிறவங்க பேர் வந்து டெலிட் ஆகி இறந்தவங்க பேர் வந்து வேட்பாளர் சாரி வாக்கா வாக்காளர் பட்டியலில் வந்து இடம் பெற்றிருக்குது.
கணவன் கணவன் வந்து உயிரோடு இருந்தால் மனைவி இறந்து போன மாதிரி, மனைவி உயிரோடு இருந்தால் கணவன் உயிரோடு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி மாறி மாறி வந்து பல பேர் புகார் கொடுத்துட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்கிறவங்க அந்த வாக்காளர் பட்டியலை வந்து இறந்த மாதிரி காமிச்சோன்னே அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. சார் நான் தான் உயிரோடு இருக்கிறேனே சார், நான் என்ன செத்தா போயிட்டேன் அப்படின்னா பல பேர் வந்து தேர்தல் அதி அதிகாரிகள்கிட்ட வந்து முறையிட்டிருக்காங்க. இது ஒரு புறம். இது வந்து எந்த தேர்தல்லையும் இல்லாமல் இந்த தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் இருந்து உயிரோடு இருப்பவர்கள் பெயர் வேண்டுமென்றே திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கள்ள ஓட்டு. இந்த கள்ள ஓட்டு அப்படின்றது காலங்காலமாக, அதாவது திமுக தான் முதல் முதல்ல இந்த கள்ள ஓட்டு போடுற அந்த கலாச்சாரத்தையே துவக்கி வச்சது அப்படின்றது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுன்றதில்ல. கள்ள ஓட்டு போடுறதுல எக்ஸ்பர்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுக தான். அதில் அவங்க வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக இந்த தர்ம தர்ம தலைவர் படம் பேர் எனக்கு சி நடிகர் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார், தர்ம யுத்தம்னு நினைக்கிறேன். கரெக்ட், சாரி, அந்த படத்தோட பேர் வந்து தர்ம யுத்தம். அந்த படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் எப்படின்னா பொதுவாக வந்து சாத்வீகமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் அமாவாசையானால் மட்டும் அவருக்கு ஆயிரம் மடங்கு பலம் வரும், ஒரு மாதிரி வெறி ஆகிடும். அந்த மாதிரி தர்ம யுத்தம் படத்தில் வரக்கூடிய ரஜினிகாந்த் மாதிரி இந்த திமுக காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்கறதுக்கு அப்படியே சாத்வீகமாக தான் இருப்பாங்க, சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எலெக்ஷன் அன்னைக்கு எங்கேருந்து தான் அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வீரியம் வரும்னு தெரியாது. பூத்துக்குள்ளே பூந்து அராஜகம் அட்டகாசம்லாம் பண்ணுவாங்க. முதல்ல இந்த இந்த பூத்துக்குள்ளே இந்த டிஎம்கே டிஎம்கே கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து பூத்துக்குள்ளே ஏஜெண்ட்டாக போடுறது, இவங்களை வந்து அப்புறம் இந்த வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடிய இடத்துல வந்து ஏஜெண்ட்டாக போடுறது, இதுலேருந்து இவங்களை முற்றிலும் வந்து நீக்கணும். அப்போ தான் இந்த நாடு உருப்படும். ஏன்னா எல்லா பூத்துலேயும் அட்டகாசம் பண்ணுறது இந்த திமுக காரங்க தான். அதிமுக கூட கொஞ்சம் பரவாயில்ல, திமுகவும் அதிமுகவும் ஏறத்தாழ ஒரே மாதிரியாக இருந்தாலும் அதிமுக அதில் கொஞ்சம் டல்லு தான். ஆனால் திமுக வந்து அதில் நோபல் ப்ரைஸே வாங்கியிருக்கிறாங்க. கரெக்டாக எலெக்ஷன் அன்னைக்கு நீங்கள் பார்க்கணும், ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கள்ள ஓட்டு போடுறது, அப்புறம் மற்றவங்களை எப்படி டைவர்ட் பண்ணுறது, எப்படிலாம் வந்து அட்டகாசம் பண்ணுறது, இதில் வந்து எக்ஸ்பர்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கேவை அடிச்சிக்க ஆளே கிடையாது. ஏடிஎம்கேலாம் கொஞ்சம் அதில் டல்லு தான் அவங்க. அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உள்குத்து வேலை வந்து எல்லா கட்சியிலையும் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக அதிமுகவில் ரொம்ப அதிகமாகவே நடந்திருக்குது. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புது வேட்பாளர்களை அவங்க போட்டிருக்காங்க. தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத புது வேட்பாளர்களை அதிமுககாரங்க போட்டிருக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கலையோ அவங்க ஒரு மாதிரி விரக்தி ஆகிட்டு மற்றவங்களை வந்து, அதாவது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள், முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் நமக்கு சீட்டு கிடைக்கலல்ல, அதனால் நாம ஏன் வந்து இவங்க வெற்றிக்கு நாம் பாடுபடணும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. பல ஆ பல தொகுதிகளில் அதிமுகவில் உள்குத்து வேலை நடந்திருக்குது அப்படின்றதையும் நான் கேள்விப்பட்டேன் நான். அதே போல் திண்டுக்கல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெல்லை முபாரக் தான் அதிமுகவில் வேட்பாளராக போட்டியிடுறாரு. அங்கே திண்டுக்கல் சீனிவாசன், அதற்கு பிறகு நத்தம் விஸ்வநாதன் அவங்க தான் பொறுப்பாளர்கள். அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த பூத் ஏஜென்ட்டே போடலை. அங்கே மட்டும் இல்லை, பல இடத்துல வந்து அதிமுக பூத் ஏஜென்ட்டுங்களாம் மத்தியானம் லஞ்சுக்கு பிறகு ஆளே இல்லை, நிறைய இடத்துல வந்து அதிமுகவுக்கு பூத் ஏஜென்ட்டே இல்லை அப்படின்றதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா பொதுவாகவே அதிமுக வந்து மிகப்பெரிய கட்சி, ரெண்டு ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி. ஆனால் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பூத் ஏஜென்ட்டு நிறைய பேர் இல்லை அப்படின்றதான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நிறைய உள்குத்து வேலை வந்து அதிமுகவில் நடந்திருக்குது. அதே போல் திமுகலையும் ஒரு சில இடத்துல உள்குத்து வேலை நடந்திருக்கு. ராமநாதபுரத்தை ராமநாதபுரத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவாஸ்கனி வேட்பாளராக வந்ததில் நிறைய பேருக்கு பிடிக்கல. குறிப்பாக திமுகலேயே அவங்க திமுக காரங்களுக்கு திமுக காரங்களே வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கல. ராஜ கண்ணப்பனே கொஞ்சம் உள்குத்து வேலை பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. திமுகலையும் ஒரு சில இடத்துல வந்து உள்குத்து வேலை நடந்திருக்குது. அதே போல் விஐபி, இதுதான் கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த விஐபி எல்லாம் ஒரு ஒரு தேர்தலப்போ வரும்போது அவங்கள வந்து அந்த கும்பல் வந்து சூழ்ந்துக்கும். ஆனால் இந்த தடவை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த தடவை விஐபியால் வாக்காளர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஏற்ப ஏற்படுது. அதனால் விஐபியும் சாதாரண பொதுமக்களையும் ஈக்குவலாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல் தடவையாக ஒரு கலாச்சாரம் வந்து, அதாவது ஒரு விழிப்புணர்வு வந்து தோன்றியிருக்கு. பொதுவாக கேரளாலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஐபிலாம் தங்களை வந்து விஐபி அப்படின்றதே மறைச்சிக்கிட்டு வந்து ஓட்டு போடுவாங்களா, அது எப்படி மறைச்சிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவாக கேரளாவில் இந்த மாதிரியான விஐபிகளுக்கு விஐபிகளுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே அதிக அளவு கல்வி அறிவு பெற்ற வி கல்வி அறிவு விகிதம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து கேரளா தான். மாணவ பருவத்திலேயே அவங்க வந்து அரசியலில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவங்க அந்த பிரபலங்களை பார்த்து பெருசாக அவங்க பெரு பிரபலங்களுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் தரமாட்டாங்க. அதனால் அந்த பிரபலங்களே ஒருவேளை வரிசையில் நின்று ஓட்டு போட்டால் கூட அவங்க பெரிய அளவு வந்து அந்த பிரபலத்தை போய் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பிரபலம் வந்து வாக்குச்சாவடிக்கு வர்றாரு அப்படின்னா அவரால் அந்த வரிசையில் நிற்கக்கூடிய மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எந்த தேர்தல்லையும் இந்த மாதிரியான ஒரு புகார் வந்ததில் முதல் தடவையாக பிரபலங்கள் மீது புகார் வைக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலெல்லாம் கொடுங்கையூரை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு. விஜய் வரும்போதே தன்னோட ஒரு இரநூத்தம்பது பேரை கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு. இந்த இடத்துல என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருவேளை இது முக்கியமான நபர்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா என்னுடைய கருத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பிரபலங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி நேரம் வந்து ஒதுக்கணும். உதாரணமாக ஏழு மணியோட வாக்குப்பதிவு முடியுது, சாயங்காலம் ஏழு மணியோட வாக்குப்பதிவு முடியுது அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் பிரபலங்க அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் வந்து அந்த அந்த டைமில் மட்டும் வந்து ஓட்டு போடணும். அந்த பிரபலங்கள் வந்து ஓட்டு போட ஓட்டு போடக்கூடிய நேரத்தில் வந்து பொதுமக்கள் பூத் வாசலில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த வர்ற பிரபலத்துக்கு வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏழு டு எட்டு மட்டும் தயவு செய்து பிரபலங்களுக்கான நேரமாக ஒதுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். அப்போ பொதுமக்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, பிரபலங்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இனி வர்ற தேர்தலில் ஏழு டு எட்டு மட்டும் பிரபலங்களுக்கான நேரமாக ஒதுக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையமாக கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். அதே போல் நடிகர் விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த முறை அவர் வந்து ரொம்ப சோர்வாக இருந்தார். அவருக்கு ஏதோ கையில் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அவர் வந்து நடக்கிறதுக்கே ஒரு மாதிரி தள்ளாடி தான் நடந்து வந்தார். ரொம்ப டல்லாக இருந்தார். அதனால் தயவுசெய்து என்ன பிரச்சனையோ அவருக்கு, அதனால் அவர் மேலே எந்த விதமான குற்றமும் சொல்லாதீங்க. இதை தேர்தல் ஆணையம் தான் சரி பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஏழு டு எட்டு பிரபலங்களுக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குனா பிரபலங்களுக்கும் நல்லது, வாக்காளர்களுக்கும் நல்லது. அதே போல் நடிகர் அஜித் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு மூளையில் கட்டி வந்து அவருக்கு வந்து சர்ஜரி ஆகிருக்குது. தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு முதல் ஆளாக வந்த நபர் அவர். இத்தனைக்கு பாவம் அந்த மனுஷனுக்கு மூளையில் கட்டி வந்து அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்தும் ரொம்ப உற்சாகமாக வந்து ஓட்டு போட்டிருக்காரு. அதனால் இந்த இடத்துல வந்து தயவுசெய்து அஜித்தையே யாரும் குறை சொல்ல வேண்டாம். அவருடைய உற்சாகத்தை நாம் கண்டிப்பாக பாராட்டியே தீரணும். நிறைய குறைபாடுகள் இந்த தேர்தலில் இருந்தாலும் வர்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்களும் சரி அதிகாரிகளும் சரி இந்த மாதிரியான ஒரு தவறு வந்து நடந்துக்காமல் பார்க்கணும் பார்த்துக்கணும். அதே போல் தேர்தல் அதிகாரியாக ராதாகிருஷ்ணனை போட்டதுனால ஒருவேளை தவறு செய்பவர்களுக்கு அதீத துணிச்சல் வந்து இந்த தடவை நிறைய தவறுகள் நடந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகமும் எனக்கு வருது. ஏன்னா ராதாகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப நேர்மையானவர், நல்ல மனிதர் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் ரொம்ப பயந்த சுபாவம். குறிப்பாக ஆளும் கட்சியான திமுகவுக்கு பல்லக்கு தூக்குறவர், அதுதான் எனக்கு ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் நான் பார்க்குறேன் மேடையில் சைதை மா சுப்பிரமணி, அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு அமைச்சர், அவங்களாம் தகுதியே இல்லாதவங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் கூட விடுங்க, ஒரு சில அமைச்சர்கள்லாம் பார்க்கறதுக்கே ரவுடி பயல்களாக இருக்காங்க. அந்த அமைச்சர்கள்லாம் ஓடி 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 இவர் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பல்லக்கு தூக்குறாரு. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இது, ஒரு ஐஏஎஸ் படித்தவங்க, அவங்களுக்குன்னு ஒரு தகுதியும் ஒரு மரியாதையும் ஒரு கௌரவமும் இருக்குது. நல்லா படித்தவங்களாம் எதுக்கு இந்த மாதிரி தகுதியே இல்லாதவங்களுக்குலாம் ஓடி ஓடி இந்த மாதிரிலாம் வந்து கூஜா தூக்குறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ராதாகிருஷ்ணன் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு கோபம் இருக்குது. ராதாகிருஷ்ணன் தேர்தல் ஆணையராக இருந்ததால், தேர்தல் அதிகாரியாக இந்த முறை இருந்ததால் தவறு செய்கிறவங்க துளி கூட பயம் இல்லாமல் ரொம்ப கூலாக தவறு செய்திருப்பாங்க. அந்த நம்பிக்கை வந்து, அதாவது எப்படி வேணாலும் நாம் வந்து தவறு செய்யலாம், இவங்களால நம்மளை என்ன பண்ணிட முடியும், நாம் வந்து ஆளுங்கட்சி தானே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதோட, இனி வரும் காலத்தில் ராதாகிருஷ்ணன் சார் மாதிரியான ஆட்கள் வந்து தேர்தல் அதிகாரியாக இருக்கும்போது அதை மற்ற கட்சிகள் வந்து கொஞ்சம் யோசித்து செயல்படணும். ஏன்னா முன்கூட்டியே ராதாகிருஷ்ணன் சாருக்கு பதிலாக வேறு யாராவது ஒரு தைரியசாலியை வந்து போட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.